அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதி மிக மிக சக்தி வாய்ந்தது. காரணம், ஞாயிற்றுக்கிழமை என்பது பைரவருக்கு உகந்த நாள். ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை ராகு கால நேரம் வரும். அந்த நேரத்தில் பைரவரை வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில் இருக்கும் தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்பது நம்பிக்கை. வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் செல்வ வளம் உயரும். முன்னேற்றத்திற்கு தேவையான அத்தனை வேண்டுதலையும் நீங்கள் பைரவரிடத்தில் நாளை வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க, நல்ல தொழில் துவங்க, செய்யும் தொழில் லாபத்தை கொடுக்க என்று உங்கள் முன்னேற்றத்திற்கு அவசியம் என்ன தேவைப்படுகிறதோ அந்த ஒரு கோரிக்கையை நாளை தினம் பைரவரிடம் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இது பொதுப்படையான விஷயம். பெரும்பாலும் எல்லோருக்கும் இது தெரிந்திருக்க கூடும். இது தவிர செல்வ வளம் அதிகரிக்க நாளைய தினம் செய்ய வேண்டிய ஆன்மீகம் சார்ந்த ஒரு பரிகாரத்தை இப்பொழுது நாம் பார்த்து விடுவோம். பைரவருக்கு உகந்தது என்றால் புனுகு. புனுகு வாசத்திற்கு பைரவர் உடனடியாக மயங்கி விடுவார். தரமான ஒரு புனுகு டப்பா வாங்கி கொள்ளுங்கள். எலுமிச்சை பழம் ஒன்று, இந்த இரண்டையும் வாங்கி பைரவர் சன்னிதானத்திற்கு எடுத்துச் செல்லுங்கள். கூடவே செவ்வரளி பூக்களை மாலையாக தொடுத்து எடுத்துக்கொண்டு போய் பைரவருக்கு அந்த மாலையை சாற்றலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இது. எலுமிச்சை பழத்தையும் புனுகையும் கோவில் அர்ச்சகரிடம் கொடுத்து அந்த இரண்டு பொருளையும் பைரவர் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து தரும்படி சொல்லுங்கள். உங்கள் பெயர், நட்சத்திரம், கோத்திரம் அனைத்தையும் சொல்லி வீட்டில் உள்ளவர்களும் பெயரிலும் ஒரு அர்ச்சனை செய்து விடுங்கள். ஒரு பைரவருக்கும் அர்ச்சனை செய்து நீங்கள் கொடுத்த அந்த புனுகு எலுமிச்சை இரண்டையும் மீண்டும் பெற்றுக்கொண்டு வீடு திரும்பவும். இந்த வழிபாட்டை நாளை தினம் ராகு கால நேரத்தில் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இப்படி கோவிலுக்கு செல்லும் போது பைரவருக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றலாம். சரி, இப்போது வாங்க, அந்த புனுகையும் எலுமிச்சை பழத்தையும் என்ன செய்வது? வீட்டிற்கு கொண்டு வந்த பூஜை அறையில் வைத்து அந்த எலுமிச்சை பழத்தை பைரவராக பாவித்துக் கொள்ளுங்கள். அந்த புனுகை எடுத்து அந்த எலுமிச்சை பழத்தின் மேல் தடவி எலுமிச்சை பழத்தை ஒரு மஞ்சள் நிற துணியில் வைத்து உங்கள் நிலைவாசல் படியில் கட்டிவிடுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இந்த எலுமிச்சை பழம் அப்படியே உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கட்டும். உங்கள் வாழ்வில் இருந்து வந்த அத்தனை பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டமும் வருமானம் சம்பந்தப்பட்ட கஷ்டமும் படிப்படியாக விலகும். வீட்டில் இருக்கும் கடன் தானாக வெளியே ஓடிவிடும். வீட்டிற்குள் வருமானம் வந்த வண்ணம் இருக்கும். இந்த எலுமிச்சை பழம் முடிச்சை கட்டும் போது பைரவா, எங்கள் வீட்டு காவல் தெய்வமாக நீ இருந்து அனைத்தையும் காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து முடிச்சை கலட்டி ஓடும் நீரில் அல்லது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கால்படாத இடத்தில் போட்டுவிடவும். வீட்டிற்குள் செல்வ வளத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும் பைரவா என்று பிரார்த்தனையும் நம்பிக்கையுடன் காட்டினால் நிச்சயம் நல்லது நடக்கும்.
இந்த முடிச்சை கட்டிய பின்பு இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் ஏற்றிவிடுங்கள். உங்கள் வீட்டில் காலபைரவன் படமோ சிலையோ இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக கூட இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். ஒரு தாம்பாளத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஐந்து அகல் விளக்குகளை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஐந்து அகல் விளக்குகளில் இரண்டு விளக்கில் நல்லெண்ணெயும் மூன்று விளக்கில் நெய்யும் ஊற்ற வேண்டும். பிறகு இந்த விளக்குகளில் ஒரு விளக்கில் மட்டும் இருபத்தி ஏழு விள மிளகுகளை போட வேண்டும். பிறகு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். காலபைரவருக்கு உப்பு கலக்காத தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து செவ்வரளி மலர்களை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். காலபைரவரின் படத்திற்கோ அல்லது சிவபெருமானின் படத்திற்கோ இந்த அர்ச்சனையை செய்யலாம். சிவனுடைய படம் இல்லை என்றாலும் நீங்கள் ஏற்றும் தீபத்தையே அந்த இரண்டு தெய்வங்களாக பாவித்து கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த அர்ச்சனையை செய்யும் பொழுது ஓம் நமோ பைரவாய நமக என்னும் மந்திரத்தை குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறை அல்லது அதிகபட்சம் நூத்தி எட்டு முறையும் கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த முறையில் நாம் அர்ச்சனை செய்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்து நிறைவை செய்துவிட வேண்டும். இந்த முறையில் நாம் காலபைரவரை வீட்டிலே வழிபாடு செய்யும் பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் போராட்டங்களும் நீங்குவதோடு நன்மைகள் நம்மை தேடி வர ஆரம்பிக்கும். காலபைரவரை முழு மனதோடு நம்பி அவருக்குரியான திதியான அஷ்டமி திதியன்று இந்த தீபங்களை ஏற்றி முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு காலபைரவரின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.